Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. உங்கள் பர்சனுடைய உண்மையான feelings towards you, their true current feelings towards you பார்க்கலாம். No Contact சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்காக. அண்ட் எப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்களோ அப்போ அது உங்களுக்கு பொருந்தும். It's a timeless collective reading, ஓகேவா? So let's see, please spirit. So உங்களுடைய பர்சன் இந்த கனெக்ட் ஆகிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ கூட கனெக்ட் ஆகிக்கோங்க. அதுக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஓகேவா? ஸோ that உங்களுக்கும் இந்த வீடியோக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அந்த எனர்ஜி கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, their true feelings towards you, okay? Their true feelings towards you. No contact சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க உங்கள் மனசில் உள்ள நபர்களின் உண்மையான உணர்வுகள், உங்கள் மீதான உண்மையான உணர்வுகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். வாவ், எடுத்தோடனே சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வருதே. ஒரு கார்டே போதுங்க. ஒரு பானை ரைஸு குக் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு ரைஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே போதும், அந்த மாதிரி இருக்கு. பார்க்கலாம். இங்கே வந்துட்டு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்துருக்கு நமக்கு. ஸோ அவங்க வந்து மெமரிஸ் அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னா, உங்களை பற்றின நினைவுகள் அதிகமாக இருக்குது, ரைட்? ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ரீயூனியன், ஒரு அன்பு, கனிவு, அந்த மாதிரியான ஒரு உணர்வுல தான் அவங்க இருக்கிறாங்க. வா, பட் மேபி அவங்க அதை மறைச்சி வச்சுட்டு இருக்கலாம், ரைட்? அதை மறைக்கிறதுக்கு அதிகமாகவே அவங்களுக்கு போராடுறாங்க. அவங்களாலே அவங்களுடைய அந்த நினைவுகளை வந்துட்டு பிளாக் பண்ணுறது போராட்டமாக இருக்குது. ஓகே, ஸோ சில பேருக்கு அவங்க பர்சன் இன்னுமே பிளாக் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு சில ஒரு சிலருக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க அவங்க தான் கரெக்டு அப்படின்றதுல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. And two of cups, six of கப்ஸ்லாம் பார்க்கும்போது ரீயூனியனை வந்துட்டு இப்போதைக்கு அவங்க அவங்களுக்கு அது வந்து ரொம்ப சேலஞ்சபிளாக இருக்குது. ஓகே, ஸோ அந்த நினைவுகளை தாண்டி வேலை பார்க்கறதுக்கு தாண்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள அவங்களே வந்துட்டு பிஸியாக வச்சுக்கிறாங்க, ரைட்? ஆஹா, முடிஞ்சிட்டு பிஸியாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். கன்ஃபியூஷன்ஸ்க்கு நடுவில் கொஞ்சம் போராடிட்டு இருக்காங்க. முடிவு எடுக்க முடியாமல் வந்து ஒரு போராட்டம் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்களே மீறி ரொம்ப ஸ்பீடாகவே வெளியில் வருது. இருந்தாலும் அவங்க வந்து அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு நிதானத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நினைவுகளை தப்பிக்கிறதுக்காக வேலையில் பிஸியாக வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப்பில் அவங்க சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பொட்டன்ஷியாலிட்டி பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை நல்ல ஒரு ஜாப் போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே வந்துட்டு ஸ்டேபிளாக இருக்கிறீங்க, ஸ்டேட்டஸும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதை விட நமக்கு ஸ்டேட்டஸ் கம்மி அப்படி கூட அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் பார்க்குற வெற்றியோட என்னுடைய வெற்றி கம்மியாக இருக்குன்னு கூட அவங்க நினைக்கலாம். இல்லை உங்களவுக்கு வெற்றியாக வெற்றி அடையணும் அப்படின்னு ஒரு எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. ஸோ உங்களை வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக பார்க்குறாங்க. ரொம்பவே வந்து நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியுது. அண்டு மணி விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ ஹை ப்ரீஸ்டஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்துட்டு நிறைய நாலேஜபிள் பர்சன், நிறைய படிச்சிருக்கீங்கன்னு கூட நினைக்கலாம். அண்டு வந்து ஒரு சில விஷயங்களை மறைக்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம். இல்லைன்னா அவங்க ஒரு அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அவங்க மறைக்கிறாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஓகே, நீங்கள் ஒரு இன்டியூட்டிவ் பர்சன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் நல்லாவே. பிளானிங்ல இருக்கிறாங்க, ஒரு முடிவு எடுக்க முடியல, அதுதான் விஷயம் இங்கே. Two of wands, lovers, seven of wands, hermit. விடவும் முடியல, ஓகேன்னு வந்து ஸ்டெப் எடுக்கவும் முடியல. Deeply thinking about taking steps. ம் பாஸ்ட்டு நினச்சே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது, கவலைப்பட்டுட்டே இருக்காங்க. ஸ்டில் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ள லவ் இருக்குது அப்படின்றதே அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அதை கவனிக்காமல் இருக்காங்க அப்படின்றது தான். ஏன்னா நடந்தது நினைச்ச ஒரு வருத்தம் அப்படின்றது தான் இருக்குது. Okay, page of cups. So அவங்க லவ் அப்ரோச் பண்ண நினைக்கிறாங்க மேக்ஸிமம், நமக்கு அப்படி தான் தெரியுது. ஓகே, ஆனால் இன்னும் வந்து அதுக்கான ஸ்டெப் எடுக்க முடியல அவங்களுக்கு. கூடிய சீக்கிரம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Emperor, Hierophant. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு மேரேஜ் பண்ணும் அப்படின்றதையும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகே, ஸ்டபன் எனர்ஜி தெரியுது. ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரைட். ம் ஒரு சிலருக்கு அவங்க பர்சன் வந்து ஒரு நாலு பேரை கைட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்கலாம். அது அந்த சுச்சுவேஷன் காரணமா என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை உங்க பர்சனுக்கு யாரோ வழி காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. என்னதான் அப்படி வழி காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்ன வழி காட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு எப்படி தெரியுதுன்னா, உங்க பர்சனை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்க சொல்லி ஒரு அவங்களுக்கு யாராவது வந்துட்டு அட்வைஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு சிலருக்கு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அது வந்து ஒன்று த்ரீ ஆஃப் கப்ஸ், அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டு அப்படிங்கிறத பற்றி ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ் பண்ணலாம். அதர்வைஸ் ஒரு சிலருக்கு நியூ ப்ரப்போசல், அது ரிலேட்டடாக நியூ லைஃப் நியூ ப்ரப்போசல் அப்படின்னு அட்வைஸ் பண்ணலாம். பட் ஸ்டில் அவங்களோட எனர்ஜி வந்து ஹெர்மிக்கில் தான் இருக்குது. ஓகே, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க, என்ன ஒரு முடிவெடுக்க அப்படின்னு தெரியல. Because lovers is also there. அவங்க திங்க் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ரீயூனியன். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் தான் ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்கறதா அவங்க நினைக்கிறாங்க. சரியா? ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற அந்த உறுதியான மனசுல அவங்கள்ட்ட கம்மியாக இருக்கிறதா நினைக்கிறாங்க. நீங்கள் அந்தளவுக்கு உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, பட் அவங்க அந்தளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி கூட அவங்க ஃபீல் பண்ணலாம். இல்லை அப்படின்றதும் கார்ட்ஸ்லேயும் தெரியுது. ஓகே, ரைட். ம் ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு அவங்களுடைய ஃபீலிங்ஸாக தெரியுது. கலெக்டிவ் ப்ளீஸ் ஸ்பிரிட், அவங்களோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஸோ உங்கள் பர்சனோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு பார்க்கலாம். Please spirit, what about my collective person's current energy? Current energy அதேதான். அவங்க வந்து ஒரு இந்த லெவன் வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் வேணும், ஒரு ஹாப்பினஸ் வேணும். Door to romance, action, man holding a coin, victory. ஆஹா, அவங்க எனர்ஜி எப்படி இருக்குது பாருங்க. ஒரு சக்சஸை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. Door to romance, broken heart வந்து விழுது. ஸோ அவங்க என்ன அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்கன்னா இந்த புரோக்கன் ஹார்ட்ல இருந்து வெளியில வரணும். ஓகே, இப்போதைக்கு அவங்க எப்படி இருக்காங்கன்னா அந்த பிஸி ஷெடியூல், மணி ரிலேட்டடாக, ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக கூட மேபி சில பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை ரொமான்டிக் லைஃப்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பட் மணி கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ that இந்த புரோக்கன் ஹார்ட்லேருந்து கொஞ்சம் விடுபட்டு இருக்கலாம். அதனால கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் ஒரு கவனம் செலுத்திட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரொமான்டிக் ஃபீலிங் அவங்கள்ட்ட இருக்குது. ஓகே, ஸோ இந்த புரோக்கன் ஹார்ட்ல இருந்து ஒரு ரொமான்ஸ் ரொமான்டிக் லைஃப்குள்ளே வரணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் வேணும், அதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. Happy family, community. ம் எஸ். ஸோ அவங்களுடைய எனர்ஜியில் வந்து ஒரு என்னதான் மனசளவில் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும். Journey, the garden and the gate, yin yang. So இதில் இருக்க பிரச்சனைகளுக்கான சாவி அவங்கள்ட்ட தான் இருக்குது. பட் ஸ்டில் அவங்க அதை வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. இல்லை இதை எப்படி திறந்து வெளியே வர்றது, இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அப்படின்றத பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, ஒரு ட்ராவல் மனப்பான்மையும் அவங்கள்ட்ட தெரியுது. இன்னொன்று இந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. Okay, so double one double two இருக்குது, லெவன் டுவெண்ட்டி டூ. ம் ஃபைன். ஸோ ரீயூனியனை பற்றின ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது போகுது வருது போகுது அந்த மாதிரியும் தெரியுது. ஓகேவா? மேபி அவங்க என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குதுன்னா, இந்த சுச்சுவேஷனுக்கான கீ இப்போ நீங்கள் வந்து எதுலையோ மாட்டிக்கிட்டதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களால் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக ஒரு விஷயத்தை செய் செயலை செய்ய முடியல அப்படின்னா அவங்க நினைக்கிறது என்னன்னா, உங்ககிட்ட தான் கீயே இருக்குது, நீ தான் வந்துட்டு அந்த கேட்டு பூட்டி இருக்கிறதா நினைக்கிற. You can open the gate, நீ அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி வரணும்னு நினச்சா வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த எனர்ஜி அவங்கள்ட்ட வந்து பார்க்க முடியுது. ஓகே, நிறைய டூ இருக்குது பாருங்கள், triple two, eleven, two plus eight, டென்னா again one, triple one, triple two, right, three three, triple three. ரொம்ப நல்லா நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரிபிள் ஒன்ல ஆரம்பித்து ட்ரிபிள் த்ரீல வந்து வரைக்கும் இருக்குது. ஸோ that ஒரு நியூ பிகினிங், பார்ட்னர்ஷிப், ரியூனியன் அப்படின்றது எல்லாமே பார்க்க முடியுதே. யா, நைஸ். ம் ஸோ உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்ப்போம். விஸ்பர்ஸ் ஆஃப் லவ் இந்த டெக்ல ஃபர்கிவ்னஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. உங்கள் ரெண்டு பேர் சைடில் இருந்து யாரோ ஒருத்தர் யாரையோ மன்னிச்சாகணும். மன்னிச்சிங்கன்னா தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் முன்னோக்கி போக முடியும். ஸோ ஸோ மன்னிச்சு இந்த அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். மன்னிப்பு அப்படிங்கிறது இருந்தால் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. Have faith, so நம்பிக்கையோடு இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. Trust your faith in this situation. கரண்ட்டாக என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்துட்டு ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஓகே, ஸோ கரண்ட் ஃபீலிங்ஸ் அப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரியா? ஒரு சிலர் வந்து நீங்கள் நினைக்கலாம் அவங்க உங்களை நினைக்கவே இல்லை, இதில் நம்ம பார்க்குறதுலாம் எப்படி இது, அவங்க இந்த அளவுக்கு நம்மளை நினச்சிட்டு இருப்பாங்களா நீங்கள் நினைக்கலாம். மற்றவங்க நினைக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்மளால் அவ்வளோ ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது, ரைட்? அப்படிங்கும்போது கார்ட்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக கான்சியஸ் மைண்டில் இருக்கிறது தான் நமக்கு கொடுக்குது கொடுக்குறாங்க. Okay, rest and relaxation is என்னது இது?
We all have a fundamental need to take a break, ஓகேவா? Is essential. Rest and relaxation is essential. கண்டிப்பாக வந்துட்டு ஏஞ்சல்ஸ் சொல்கிறத நீங்கள் கேட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, இப்போ அது ரொம்ப ரொம்ப தேவை, ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. Do something for someone, consider your foundation. So do something for someone. So கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிலர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கான ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய தயாராக இல்லையா அப்படி மாதிரி இருந்தீங்கன்னா ஏதோ நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறாங்க. Do something for someone, உங்கள் பார்ட்னருக்காக. Okay, give your attention to another. So அவங்க எப்படி அவங்கள வந்து நீங்கள் கேர் பண்ணாமல் இருக்கலாம் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ அலட்சியமாக இருக்கிறீங்க சில பேர் அப்படின்னா அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கான கேரிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும், ஷேரிங் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் மோரோவர் நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணி தேவையில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு இருங்க. மேபி இதில் வந்து உங்களுக்கு மற்றவங்களை எப்படி மன்னிக்கிறது அப்படின்ற ஒரு லெசன் கற்றுக்க இருக்கு. அண்ட் நம்பிக்கையோடு இருக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து ஸ்பிரிட் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ நம்பிக்கையோடு இருங்க. And also do something for someone. உங்களுக்காக மட்டும் யோசிக்காம அவங்க சைடும் நீங்கள் யோசிச்சு பார்த்து கொஞ்சம் செயல்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? So this is what I have for you. So thank you for watching. I will meet you in my next video. Take care. Bye.